இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா.
سلام العزيز المهيمن العزيز الجبار AL-MUTAKABBIR.
மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு.
سبحان الله عما يشركون.
வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. புகழ் அனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராபலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியே வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. நம்ம தொடர்ந்து ஜக்காத்தை பற்றி வந்து பார்த்துட்டு வரோம். இவ்வளோ நேரமாக வந்து தர்மத்தில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நற்பாக்கியங்களை பார்த்தோம், எப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் நம்மளுடைய எண்ணம் இருக்கு இல்லையா, அல்லாவுக்காக மட்டுமே அவனுடைய திருப்தி இருந்தால் போதும்ப்பா, அதுக்காக வந்து நான் வந்து செலவிடுறேன், எதுக்காக வேண்டாலும், எப்படிப்பட்ட தர்மமாக இருந்தாலும் சரிதான், அது சின்னதாக இருந்தாலும் சரிதான், பெரிதாக இருந்தாலும் சரிதான், அல்லாவுக்காக அதை செய்கிறேன். இல்லை அவங்க கேட்குறாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, என்கிட்ட இதான் இருக்குது, இதை கொடுப்போம் அப்படின்னு இல்லாமல், அல்லாஹ் எனக்கு கொடுத்ததிலிருந்து உன்னுடைய திருப்திக்காக நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம அதை கொடுக்கும் பொழுது, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 2வது அத்தியாயம் 265வது வசனத்தில் சொல்கிறான் பாருங்கள், அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காகவும் தமக்குள்ளே இருக்கும் உறுதியான நம்பிக்கைக்காகவும் தமது செல்வங்களை நல்வழியில் செலவிடுவோரின் உதாரணம் உயரமான இடத்தில் அமைந்த தோட்டம். பெருமழை விழுந்தாலும் அத்தோட்டம் இருமடங்காக தன் உணவுப் பொருட்களை வழங்குகிறது. பெருமழை விழாவிட்டாலும் தூறல் போதும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மட்டுமே நம்ம சின்னதோ பெருசோ நம்ம வந்து உறுதியான நம்பிக்கை, இது வந்து நமக்கு பன்மடங்காக ஆக்குவான் அல்லாஹ், அவனுடைய திருப்திக்காக இதை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த உதவி சின்னதோ பெருசோ ஆனால் அல்லாஹ் வந்து எப்படி எடுத்துக்கிறான் பாருங்களேன். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்கிறான். உயரமான இடத்துல அமைந்த ஒரு தோட்டம். அந்த உயரமான இடத்துலன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும். அது ரொம்ப உயரத்தில் இருக்கிற ஒரு தோட்டம், சும்மா கீழே எங்கேயோ இருக்கிறது இல்லை. அந்த தோட்டம் கூட ரொம்ப உயரமான இடத்துல இருக்குது. ரொம்ப மழை பெஞ்சாலும் அது என்ன பண்ணுதுன்னா நிறைய பொருட்களை வந்து வழங்குது, இருமடங்காக வழங்குது. பெருமழை இல்லாவிட்டாலும் கூட தூறல் போதும், அது வந்து பல்கி பெருகிட்டே இருக்கும். அது போல் அல்லாஹ் வந்து நீங்கள் செய்கிற எல்லாத்தையுமே வந்து அல்லாஹ் வந்து பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு வந்து அல்லாஹ் இங்கே சொல்கிறான். வல்லாஹு பிமா தஅமலூன் பசீர் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் வந்து நீங்கள் செய்பவற்றை பார்ப்பவனாக இருக்கிறான். அப்போது உள்ளத்தை தான் அல்லாஹ் வந்து பார்க்குறான். உள்ளத்திற்காகத்தான் நமக்கு அனைத்து கூலிகளும் வழங்கப்படுகிறது. அதே போல் அதை தொடர்ந்து வர்ற வசனத்தை பாருங்கள். பேரீச்சை மற்றும் திராட்சை தோட்டம் ஒருவருக்கு இருக்கிறது. அவற்றின் கீழ்ப்பகுதிகளில் ஆறுகளும் ஓடுகின்றன. அதில் அனைத்து கனிகளும் அவருக்கு உள்ளன. அவருக்கு பலவீனமான சந்ததிகள் உள்ள நிலையில் அவருக்கு முதுமையும் ஏற்பட்டு விடுகிறது. அப்போது நெருப்புடன் கூடிய புயல் காற்று வீசி அத்தோட்டத்தை எரித்து விடுகிறது. இந்த நிலையை உங்களில் எவரேனும் விரும்புவீர்களா? அல்லாஹ் எவ்வளோ அழகான உதாரணத்தை சொல்லி கேட்குறான் பாருங்க. நீங்கள் சிந்திப்பதற்காக தான் இவ்வாறே அல்லாஹ் சான்றுகளை தெளிவுபடுத்துகிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போது ஒருத்தர்கிட்ட நல்ல வளமான ஒரு தோட்டம், பேரிச்சம்பழம், திராட்சை, இது மாதிரி வளமான ஒரு தோட்டம் வந்து இருந்து அதுக்கு கீழே ஆறுகளும் ஓடி இவ்வளோ செழிப்பான ஒரு தோட்டம் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு அனைத்து கனிகளும் அழகான முறையில் வருடா வருடம் அறுவடை செஞ்சுட்டும் இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சந்ததிகள் எப்படி இருக்காங்க? எல்லாமே அவங்களுக்கே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. உங்களை போல் அள்ளி கொடுக்கணும்னு நினைக்கல. பலவீனமான சந்ததிகள் உள்ள நிலையில் அவருக்கும் என்ன ஆயிடுது, முதுமை ஏற்பட்டுருது. அப்போது நெருப்புடன் கூடிய ஒரு புயல் காற்று வீசி அந்த தோட்டம் எல்லாம் இருந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அது போல தான் நம்ம வந்து உள்ளத்தால் செய்யக்கூடிய அமலுக்கு தான் வந்து நன்மை கிடைக்கிது. அதை அழிச்சிட்டு நம்ம வந்து பேருக்காக, புகழுக்காக, முகஸ்துதிக்காகலாம் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இதே போல தான். ஒரு தோட்டம் எப்படி வீணாக போகுமோ அது போல் போயிடும். அதனால் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற நீங்கள் என்னுடைய திருப்திக்காக செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா இங்கே உதாரணத்தை நமக்காக எடுத்து சொல்கிறான். நம்ம பார்த்தோம் இல்லையா, வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் அல்லாஹுக்காக என்ன செய்யலாம், நம்ம தாராளமாக செலவு செய்யலாம். நம்மளுடைய தர்மத்தை அழிக்கிற சில விஷயங்கள் இருக்குது. நம்ம தர்மம் வந்து நமக்கு இருக்கும், அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு இருக்கும். அந்த பலன்கள் வந்து நம்ம அறியாமலேயே அதை அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 262வது வசனத்தில் சொல்கிறான், அல்லாஹ்வின் பாதை தமது செல்வங்களை செலவிட்டதை பின்னர் சொல்லி காட்டாமலும், இது நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், தொல்லை தராமலும் இருப்பவங்களுக்கு அவங்களுடைய கூலி இறைவன்ட்ட இருக்குது. அதாவது நம்ம சொல்லி காட்டக்கூடாது, அவங்களுக்கு நம்ம தொல்லை செய்யக்கூடாது. அப்படி இருந்தாலே போதும், நம்மளுடைய பலன்கள் வந்து என்ன ஆகாது, வீணாக போகாது. அப்போது உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டியும் தொல்லை தந்தும் பாழாக்கி விடாதீங்க. இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறான் தன்னுடைய திருமறையில் 2வது அத்தியாயம் 264வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற உதாரணத்தை கேளுங்க. இவனுக்கு உதாரணம், மேலே மண் படிந்திருக்கும் வழுக்கு பாறை, அதன் மேல் மழை விழுந்தும் மேலே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. தாம் பாடுபட்ட எதன் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். தன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இறுதி நாளை நம்பாது மக்களுக்கு காட்டுவதற்காக தனது செல்வங்களை செலவிடுபவனைப் போல உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டியும் தொல்லை தந்தும் பாழாக்கிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா இங்கே குறிப்பிடுறான். அவர்களுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லிட்டான். அப்போது நம்மளுடைய தர்மத்தை நம்ம எந்த சூழ்நிலையும் அதை அழிந்து போயிடாமல் பாதுகாக்கிற பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் இதன் மூலியமாக அறிஞ்சிக்க முடியுது. 3வது அத்தியாயம் 117வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உலக வாழ்க்கையில் அவர்கள் செலவிடுவதற்கு உதாரணம் கடும் குளிர்காற்றாகும். தமக்கு தாமே தீங்கு இழைத்த கூட்டத்தின் பயிர்களில் அக்காற்று பட்டு அவற்றை அழித்து விடுகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு தீங்கு இழைக்கவில்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே தீங்கு இழைத்தனர் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்போது இது நம்ம செஞ்சு நமக்கு செய்கிறதுக்கான கூலியை நாமளே என்ன செஞ்சிடறோம், அதை அழித்து கொள்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அடுத்த வசனம் 4ல் 38வது வசனம். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பாது மக்கள் மெச்சுவதற்காக தமது செல்வங்களை செலவிடுவோர் ஷைத்தானுடைய நண்பர்கள். யாருக்கு ஷைத்தான் நண்பனாகிவிட்டானோ அவனே கெட்ட நண்பன். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பாது மக்கள் மெச்சுவதற்காக அவங்களுடைய செல்வத்தை செலவிடுறவங்க ஷைத்தானுடைய கூட்டாளிகள். ஷைத்தானோட நம் நண்பனை ஆக்கிக்கிட்டாங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? கெட்ட நண்பன் எங்கே போவானோ அதே இடத்துக்கு தான் அவங்களும் போவாங்க அப்படிங்கிறத தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுறான். அதே போல் அடுத்த வசனத்தை பாருங்கள். 9வது அத்தியாயம் 53 54வது வசனம், தபோ உடைய வசனம். விரும்பியோ விருப்பமின்றியோ செலவிடுங்க, உங்களிடமிருந்து அது ஏற்படாது, நீங்கள் குற்றம் புரியும் கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று கூறுவீராக அப்படின்னு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் மறுத்தும் சோம்பலாகவே தொழுது வந்தும் விருப்பம் இல்லாமல் நல்வழியில் செலவிட்டதுமே அவர்கள் செலவிட்டவை அவர்களிடமிருந்து ஏற்கப்படுவதற்கு தடையாக இருந்தது. அல்லாஹ் எங்களுடைய செல்வத்தை ஏற்றுக்குவானா, எங்களுக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி புதியதாக இஸ்லாத்தை தழுவியவங்க கேட்குறாங்க. எப்படின்னா, மதீனாலேருந்து மக்காவை வெற்றி அடைஞ்சு மக்காவுக்கு வந்தாங்க. நபிகளார் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் பயந்து போயிருந்தாங்க. எப்படி முகமதையும் அவங்க கூட்டத்தாரையும் நம்ம இங்கேருந்து அடித்து விரட்டி அனுப்பணும், அவங்கள கொல்றதுக்காக பல முறை போர் தொடுத்தோம், இப்போ அவங்க நம்மளை ஜெயிச்சிட்டாங்க, நம்மளை கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அடைஞ்சிருந்தாங்க. அப்போ ரசூலா அவங்களுக்கு மன்னிப்பு வழங்கினாங்க, பொது மன்னிப்பு வழங்கினாங்க. அதனால அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்களுடைய நிலையை தான் இங்கே அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான்.
அது மட்டும் இல்லை, அப்போ அந்த காலகட்டத்தில் நிறைய நயவஞ்சகர்களும் இருந்தாங்க. ஏன்னா நபிகளார் ஆட்சியாளர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அவங்களோட எதிரிகளுக்கும் என்ன செய்வாங்க, இங்கே உள்ளதை எல்லாத்தையும் கொண்டு போய் எதிரிகள்கிட்ட சொல்லக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க.
அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதரையும் அவன் மறுத்துட்டு சோம்பலாகவே அவங்க தொழுகிறாங்க. விருப்பமே இல்லாமல் வந்து அவங்க செலவு செய்ய ஆரம்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு பலகீனத்தில் அவங்க இருந்திருக்காங்க. அப்போது நம்ம பலகீனமாகவும் சோம்பலாகவும் வந்து செய்கிற தர்மத்துலேயும் நமக்கு பலன் இல்லை அப்படிங்கிறத இங்கே நமக்கு அல்லாஹ் வந்து சுட்டி காட்டுறான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய தர்மங்களை அழிக்கக்கூடிய இது போன்ற செயல்களை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு நம்ம தர்மம் செஞ்சோம் அப்படின்னா அந்த ரமலானில் நம்மளுடைய தர்மங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கான நன்மைகள் இரட்டிப்பாக நமக்கு அளிக்கப்பட்டு நம்ம அனைவருமே அந்த தர்மத்தினுடைய அனைத்து பலன்களையும் அனைத்து நன்மைகளையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அள்ளி அருள் புரிவானாக. வாஹிர தவ்ஹானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.